Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா அப்படின்னா ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோங்க. அதாவது நமக்கு குழந்தை செல்வம் அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமான ஒன்று. இப்போ குழந்தைகளுக்கு ஏதாவது நலுக்கம் ஏற்பட்டுருச்சு, உடம்பு சரியில்லை, வேறு ஏதாவது பிரச்சனை அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே அது ரொம்பவுமே ஒரு நமக்கே உடம்பு டயர்டாயிடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் குழந்தைக்கு ரொம்ப நலுக்காயிருச்சு, ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாங்க, வாயோட்டாமல் அழுகுறாங்க, தொடர்ந்து சளி காய்ச்சல் வந்துகிட்டே இருக்குது, ஹாஸ்பிட்டல் போனாலும் திரும்பவும் வருது, நலுங்கிக்கிறாங்க, வாயோட்டாமல் அழுகுறாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அது பாலகிரக தோஷமாக கூட இருக்கலாம். அப்போ வந்து இந்த தொட்டில் ஏடு வந்து கடையில் விற்கிதுங்க. இந்த தொட்டில் ஏடு வாங்கிட்டு அதிலே போட்டிருக்கோம், 6 நாள் குழந்தை, 6 மாத குழந்தை, 6 வருஷ குழந்தைன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பேஜில் இந்த மாதிரி ஒரு புக்கில் ஒரு பக்கத்தை எடுத்துட்டிங்கன்னா உங்கள் குழந்தைக்கு என்ன மாதமோ என்ன வருடமோ என்ன நாளோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு அந்த பேஜை எடுத்துகிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்டுட்டுங்க. அதுக்கு வந்து சாம்பிராணியெல்லாம் காட்டி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த குழந்தை தூங்கும்போது தொட்டில்லையோ இல்லை கட்டில்லையோ, கட்டிலில் தூங்கும்போது தலையணை கட்டி வச்சிடலாங்க. தொட்டிலில் தூங்கும்போது தொட்டிலில் கட்டி விட்டுரும்போது நம்ம குழந்தை நலுக்கம் சீக்கிரமாகவே குணமாகுங்க. பாருங்கள், இதில் வந்து நமக்கு வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, வேப்பம்பட்டை, வில்வப்பொடி, இந்த மாதிரி எல்லாமே கலந்த ஒரு சாம்பிராணிங்க இது. இந்த நம்ம வீட்டில் போடும்போது நமக்கு நெகட்டிவ் எனர்ஜிலாம் போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த புக்கு வேணும், இந்த மாதிரி சாம்பிராணியும் வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கீழே தொட்டிலேடு புக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வழி செய்கிறோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். நன்றி.